Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
நடுவானத்துல பறந்து கொண்டிருந்த விமானம் ஒன்று திடீர்னு பயங்கரமா குலுங்கியதுல 38 பயணிகள் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்கள்ல வேகமா ஷேர் ஆகிட்டு இருக்கு. மனித கண்டுபிடிப்புகள்ல விமானம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான கண்டுபிடிப்பா இருக்கு. இப்போதிருந்து சுமார் 120 ஆண்டுகளுக்கு முன்பு முதன்முறையா விமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது தொடங்கி இப்போது வரைக்கும் விமானங்கள்ல பல்வேறு வகையான மாற்றங்கள் எல்லாம் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் கூட டர்புலன்ஸ்னு சொல்லப்படக்கூடிய விமானம் குலுங்குவதை சமாளிக்கக்கூடிய திறன் கொண்ட விமானங்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. நடுவானில் விமானம் பறக்கும்போது turbulence ஏற்படுவது இயல்பானதுதான். அடிக்கடி விமானங்கள்ல பயணிப்பவர்கள் நிச்சயம் இதை ஒரு முறையாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பாங்க. அந்த வகையில சமீபத்துல ஏர் யூரோப்பாவுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் ஒன்று கடுமையான டர்புலன்ஸ்ல சிக்கி இருக்கு. ஸ்பெயின்ல உள்ள மேட்ரிட்ல இருந்து உருகுவேயின் மான்டிவீடியோவுக்கு Air Europa Boeing 7879 Dreamliner விமானம் 325 பயணிகளோட புறப்பட்டது. இந்த விமானம் வடக்கு பிரேசிலுக்கு பக்கத்துல போயிட்டு இருந்த போதுதான் இந்த சம்பவமே நடந்திருக்கு. அதாவது turbulence ஏற்பட போறதை ஏற்கனவே விமானி உணர்ந்திருக்காரு. எனவே அனைவரும் சீட் பெல்ட் அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னுட்டு பேசஞ்சர்ஸ்க்கு ஒரு வார்னிங்கும் கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இருந்தாலும் சிலர் சீட் பெல்ட் போடாம இருந்திருக்காங்க. இதனால டர்புலன்ஸால கடுமையா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பயணி லக்கேஜ் வைக்கக்கூடிய பகுதிக்கே வந்து தூக்கி அடிக்கப்பட்டிருக்காரு. அவர் அங்கு தொங்கியபடி கிடந்திருக்காரு. பின்னர் சக பயணிகள் அவரை பத்திரமா மீட்டிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியால ஷேர் ஆயிட்டு இருக்கு. இந்த டர்புலன்ஸ்ல மொத்தமா 38 பயணிகள் காயமடைஞ்சிருக்காங்க. நிலைமை சரியில்லாததை உணர்ந்த விமானி உடனடியா வடகிழக்கு பிரேசில்ல இருக்கிற நடால் விமான நிலையத்துல விமானத்தை தரையிறக்கியிருக்காரு. இந்த விவகாரம் குறித்து air europa விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டர்புலன்ஸால பாதிக்கப்பட்ட விமானம் பத்திரமா தரையிறங்கி இருக்கு. காயமடைந்தவர்களுக்கு தேவையான சிகிச்சை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பயணிகளை சொந்த ஊருக்கு அனுப்புவதற்கு வேறொரு விமானத்தையும் நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. turbulence அப்படிங்கிறது ஒரு அசாதாரணமான ஒன்று தான். இதனால பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனாலும் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அமெரிக்காவில் நடுவானத்தில் இதே மாதிரி தான் விமானம் குலுங்கியதுல ஒருவர் உயிரிழந்து போயிட்டாரு. விமானம் வெற்றிடத்தை கடக்கும் போது அது தானாக கீழிறங்க நேரிடும். இது டர்புலன்ஸ்க்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுது. இது தவிர குளிர்காற்றின் தாக்கம், அதிக வெப்பக்காற்று ஆகியவையும் கூட டர்புலன்ஸ்க்கு காரணமா சொல்லப்படுது அப்படிங்கிறது நம்ம இங்க குறிப்பிட்டு சொல்லணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.